ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரம் எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னா அது மிகையாகாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் வாழ்வியல் முன்னேற்றத்துக்கு தன்னுடைய சுய முயற்சி சுய உந்துதலாலவே முன்னுக்கு வந்திருப்பாங்க. யாருடைய உதவியோ அல்லது யாருடைய சப்போர்ட்டோ இவங்களுக்கு அதிகமாக கிடைக்காது. கிடைக்காதுன்னெலாம் சொல்லிட முடியாது. இவங்க எதிர்பார்க்குற அளவுக்குலாம் வந்து அது ஃபுல்ஃபில் ஆகாது. அதுதான் நிச்சயமாக வந்து உண்மை. சரி, விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரத்துக்கு எப்போ சார் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ஒரு காணொலி தான் இது. ஒரு விதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியை பார்க்குறது, அதாவது விருச்சக ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு விதமான தடை தாமதங்கள் இருக்கும் ஒழிய அந்த வேலை நடக்காமலாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிச்சயமாக எப்படியாவது அந்த வேலையை நீங்கள் முடிச்சிடுவீங்க, அது வேறு விஷயம். ஆனால் சின்ன சின்ன தடை சார், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் தடைப்பட்டு நிற்கிறதே மனசுக்கு அவசகுணமாக இருக்குது, மனசே ஒத்து வர மாட்டேன் இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சின்ன வேலையை செய்யணும்னா கூட அது முடித்தா ஒரு திருப்தி இருக்கும். ஆனால் அது முடியுது, ஆனால் அது திருப்தி இல்லாமல் போகுது, ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அந்த வேலையை முடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சிலருக்குள்ளே வந்து ஒரு நெருடல் இருக்கும். ஒரு விதத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரம் தன்னுடைய சுய தேவையை கூட சில சமயங்களில் நிராகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது தனக்குன்னு எதையும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அவங்க எதிர்பார்த்தா அங்கே ஏமாற்றம் தான் இருக்கும். ஏன்னா தனக்குரியவர்களுக்கு செய்யக்கூடிய எண்ணமும் அந்த ஒரு குணமும் இருக்கும். எனக்கே இல்லாட்டாலும் பரவாயில்ல, என்னை நம்பி ஒருத்தவங்க உதவின்னு வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும், அது இல்லைன்னா என் மனசு ஒத்து வராது அப்படின்னு சொல்கிற மாதிரி சில அந்த ஒரு இரக்க குணமும் இருக்கும். சேம் டைம் இவங்களுடைய உழைப்பு அதன் மூலமே உயர்வு அப்படின்றது தான் வந்து 100% வந்து ட்ரூ. ஏன்னா இவங்களுடைய சுய முயற்சியும் சுய சிந்தனையின் மூலமாகவே வாழ்வியலில் வெற்றியை நோக்கி பயணிப்பாங்க. ஏன்னா இங்கே யாரையும் பெரிய அளவுக்கு நம்பவும் மாட்டாங்க. அப்படி மீறி நம்பி இருந்தாலும் அவங்களால இவர்களுக்கு பயன் மிக குறைவு. ஆனால் இவங்களால அவங்க எவ்வளோ பலன் பெறுவாங்க, பயன் அடைவாங்க. இவங்கள வச்சு அவங்க நல்லா முன்னுக்கு வருவாங்க, வளர்ச்சி அடைவாங்க. ஆனால் இவங்களை கண்டுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இயல்பாக இவங்க வாழ்க்கையில் இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இவங்களுடைய முயற்சியின் மூலமாக வெற்றியை பெறுவாங்க. சில தடைகள் இருக்கும், சிரமங்கள் இருக்கும். நிச்சயமாக இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஓரளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம், அதற்கான முயற்சிகள் நல்லாயிருக்கும். நீங்கள் கவலைப்பட வேணாம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பெஸ்ட். ஆனால் இந்த காலகட்டமும் சரி, இந்த விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரத்துக்கு எதுவும் நடக்காது, எதிலும் வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. தன்னுடைய சுய உழைப்பு கடின முயற்சியின் மூலமாக அதை அடைவாங்க, அவ்வளோதான். அதனால் வந்து நல்லது இல்லைன்னா சொல்ல முடியாது. என்ன மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்க சும்மாவே இருந்துட்டு அந்த பேர் புகழ் அதுக்கான அந்த நன்மைகளை பெற்றுட்டு போகிறது இவங்களால ஏற்றுக்க முடியாது. சார் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பட் அவங்க கஷ்டமே படாத எனக்குரிய பலனை விட மிகுதியாக வாங்கிட்டு போகிறாங்க, என்னுடைய உழைப்பு அவங்க கிரெடிட் ஆகிட்டு போகுது அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கமும் ஒரு ஆதங்கமும் இருக்கும். அது சில விஷயங்கள் அவங்களால ஏற்றுக்கவும் முடியும். சரி என்ன பண்ணுறது, நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும்னு இவங்களா ஒரு புரிதலும் இருக்கும். சில சூழ்நிலையில் தன்னை அறியாமல் கோபமும் வெளிப்படும். அந்த கோபத்தினால சில பிரச்சனைகளையும் சந்திப்பாங்க. ஏமாற்றங்களும் மிகுதியாக இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு நன்மைன்ற விஷயத்தில் ஏமாற்றத்தை சந்திக்காமல் இயல்பாக நீங்களே சில விஷயங்களை எதிர்பார்த்தாலும் அது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காதுங்க. ஒரு விதத்தில் கை கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். நீங்கள் ஒரு சுய முயற்சி எடுத்து அதில் வெற்றி பெறதுக்கான முயற்சியை சரியான முறையில் எடுத்தாலுமே சில சில தடைகள் இருந்துட்டு தான் இருக்கும், தாமதங்கள் வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் அதை பெருசாக மனசை போட்டு குழப்பிக்காமல் உங்கள் வேலையில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. மற்றவங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். அதனால் மற்றவங்களால் நீங்கள் பெரிய அளவுக்கு முன்னுக்கு வர முடியாது. மற்றவங்களை நம்பி ஏமாறாமல் உங்கள் வேலையை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய முயற்சியை சரியாக செய்யுங்க, வெற்றி பெறலாம். அதே மாதிரி விருச்சக ராசியில் இந்த நட்சத்திரக்காரங்க கடின உழைப்பினால் உயர்வுக்கு வரக்கூடியவங்க தான். அதாவது இவங்களுடைய உழைப்பு இளம் வயதில் சில அனுபவங்களை படும்போது அந்த வேகம் வெறி மிக உயர்ந்த இடம், மிகப்பெரிய தொழிலதிபர்களாக கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்படி எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதான் உண்மையான என்னுடைய உழைப்பினால் தாங்க நான் வந்திருக்கேன், யாரும் எனக்கு சப்போர்ட்லாம் பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதான் உண்மை. ஏன்னா அந்த மாதிரி இவங்களுடைய சுயமாக யாரையும் நம்பி ஏமாந்து தான் போவாங்க, இவங்களுக்கு பெரிய பயன் கிடைக்காது. அதே மாதிரி ஸ்லோனஸ், இவங்க எந்த விஷயத்துலையுமே ரொம்ப மெதுவாக பொறுமையாக அழகாக கரெக்டாக செய்யக்கூடிய ஆட்கள். வேகம், பதட்டம், இந்த கோபம், இந்த விஷயங்கள்லாம் வந்து தன்னை அறியாமல் வர்றது, எல்லா சூழ்நிலையிலும் வராது. நிதானமாக தெளிவாக இருக்கணுன்றது தான் இவங்க விரும்புவாங்க. இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது உண்டு. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போங்க. சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இன்னும் உங்களுக்கு எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ நன்மைகள் உங்களை தேடி வரும், நல்ல விஷயங்களும் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. மனசில் ஒரு பாசிட்டிவ் திங்கோடு ரன் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நெகட்டிவ் திங்க் விட்டுருங்க. இது கெடுதல் அது கெடுதல், கெடுதலை விட்டுட்டு நல்லதை மட்டும் நோக்கி நீங்கள் போங்க. நல்லது செய்யுங்க, நல்லது பண்ணுங்கள், நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். கடவுள் உங்களுக்கு நிச்சயமாக துணை இருப்பார். ஒரு விதத்தில் குரு பார்வை இந்த விருச்சக ராசிக்கு இருக்கிறதுனால எவ்வளோ தான் உங்களுக்கு பிரச்சனை, எவ்வளோ தான் கஷ்டத்தை உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு கொடுத்தா கூட அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காதுங்க. அதான் உண்மையும் கூட. நீங்கள் நல்லா திங்க் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சிரமங்கள் வந்திருக்கும், எல்லாத்தையுமே ஈஸியாக கடந்து வந்திருப்பீங்க, அதை எல்லாத்தையுமே தாண்டி வந்திருப்பீங்க. இவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி அது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த குரு பார்வை சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் பெருசாக மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். தைரியமாக தன்னம்பிக்கையோட விடாத முயற்சி செய்யுங்க, அனைத்திலும் வெற்றி பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.